அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. ஓய்வூதிய குறைபாடுகள், முக்கியமாக இயலாமை ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம். ஒரு முன்னாள் படைவீரர் அவர் ஓய்வு பெற்ற போது என்ன இயலாமை ஓய்வூதியம் அவருக்கு வழங்கப்பட்டதோ அதே ஓய்வூதியம்தான் கடந்த 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக அந்த ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளது. அவர் பல முயற்சிகள் செய்த பின்பும் அவருக்கு சரியான ஓய்வூதியம், அதற்கான நிலுவைத் தொகை என்பதோ கிடைக்கவில்லை. இதன் காரணமாகவே சங்க உதவியை நாடி வந்தார். அதாவது தமிழ்நாடு எக்ஸ்-சர்வீசஸ் லீக் உதவியை நாடி வந்தார். நாடி வந்தபோது தக்க நடவடிக்கை எடுத்த காரணமாக அவருக்கு சரியான ஓய்வூதியம் என்பது கிடைத்துள்ளது. அத்துடன் நிலுவைத் தொகை, அதாவது கடந்த 20 ஆண்டு கால நிலுவைத் தொகை என்பது ஒரு 8 லட்சத்திற்கு மேல் என்பதும் கிடைத்துள்ளது. இந்த ஓய்வூதிய குறைபாடுகள் நிவர்த்தி என்பது முக்கியமாக CPENGRAMனுடைய தாக்கம்தான், இம்பேக்ட் தான். Centralised Pension Grievance and Monitoring System அந்த ஒரு அமைப்பு என்று ஒன்று இருக்க போய்த்தான் அதன் வாயிலாக புகார்கள் அனுப்பும் போதும் அமைப்புகள் வந்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இன்ஸ்டிடியூஷன் வந்து சரியான நடவடிக்கைகள் எடுத்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்கின்றன. இவருக்கும் அப்படித்தான் தொடர்ந்து CPENGRAMில் புகார்கள் அடிக்க கொடுக்க போய்த்தான் இவருக்கு அந்த நிவர்த்தி என்ற ஒன்று ஆகியுள்ளது. முதலில் அந்த சம்பந்தப்பட்ட ஓய்வூதியாளர் என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். அடுத்து முழு விவரம் என்ன என்பதை மேற்படி பார்ப்போம்.
என்னுடைய பெயர் நாயக் ஐயனார். நான் ஆர்ட்டிலரி ரெஜிமெண்ட்டில் சர்வீஸ் பண்ணிவிட்டு 2000த்தில் வந்துட்டு பென்ஷன் வந்துட்டேன். வரும்போது எனக்கு வந்துட்டு டிசபிலிட்டி பென்ஷன் வந்துட்டு 310 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. 2005 வரைக்கும் தான் கொடுத்தாங்க. நான் ஆர்எம்பி பண்ணேன் 2005இல். அதுக்கு பின்னாடி அதுக்கு தனியாக பிபிஓ எதுவுமே உண்டாக்கலை. அதனால் வந்துட்டு 2023 வரைக்குமே எனக்கு அந்த 310 ரூபா தான் வந்துட்டு டிசபிலிட்டி பென்ஷனாக கிடச்சிட்டு இருந்தது. நானும் எவ்வளவோ bank through, record office through எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. நான் 2022க்கு பின்னாடி வந்துட்டு சுகுமார் சாப்பிட்ட போயிட்டு என்னுடைய பிரச்சனைகளை வந்துட்டு நாங்கள் மெம்பர்ஷிப் ஆன பின்னாடி என்னுடைய பிரச்சனைகள் சொன்னோன்னே சரி அப்படின்னு பொறுமையாக வந்துட்டு எனக்கு அது இப்போ 20 வருஷமாக ஆயிடுச்சு. 20 வருஷத்துக்கு பின்னாடி எனக்கு 64 வயசில் கிட்டத்தட்ட ஒரு 8.5 லட்ச ரூபா வந்துட்டு எனக்கு ரெக்கவர் பண்ணி தந்திருக்கிறாரு. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி என்ன மாதிரி கேசஸ் நிறையா கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு 30 கோடிக்கு மேலேயே வந்துட்டு ஷாப்பு வந்துட்டு சுகுமார் ஷாப்பு வந்துட்டு எத்தனையோ பேருக்கு வந்துட்டு கிளைம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக ஷாப்புக்கு நான் வந்துட்டு மனசார ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Impact of CPENGRAMS disability pensions, correct pension and arrears for 20 years since 2005, about 9 lakhs. The CPENGRAM Centralized Pension Grievance and Monitoring System காரணமாகத்தான், இந்த தாக்கத்தின் காரணமாகத்தான் இந்த ஓய்வூதிய குறைபாடுகள் என்பது நிவர்த்தியாகி வருகின்றது. முக்கியமாக இந்த ஓய்வூதியதாரருக்கு 20 ஆண்டுகால அந்த நிலுவைத் தொகை என்பது கிடைத்துள்ளது. இது பற்றி பார்ப்போம். முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக Veterans Welfare Aruppukottai YouTube channel subscribe செய்து பார்த்து பயன்பெறலாம். இந்த நாயக் ஐயனார் ஆர்ட்டிலரி, இவர் வந்து 1 அக்டோபர் 2000ல் ரிட்டையர்ட் ஆனார். டிசபிலிட்டி எலிமெண்ட்டும் அப்பொழுது உண்டு அவருக்கு. அப்பொழுது அவருடைய சர்வீஸ் வந்து மோர் தென் 17 இயர்ஸ். ஆனால் அவருக்கு வந்து சர்வீஸ் எலிமெண்ட் பிபிஓ வந்து 2000ல் கிடைச்சிருச்சு. ஆனால் டிசபிலிட்டி எலிமெண்ட் பிபிஓங்கிறது வந்து 2001ல் தான் கிடைச்சிது. ஆனால் அதில் ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியடுக்கு தான் கிடைச்சிது. அதாவது அக்டோபர் 20லேருந்து மார்ச் 9 மார்ச் 2005 வரைக்கும் தான். அப்பொழுது வந்து அவருக்கு முதல்ல வழங்கப்பட்ட அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் வந்து ரூபாய் 310. இதே அமௌண்ட்டு முதல்ல கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் அவர் RMB review medical board MH சென்னையில் செஞ்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எந்த விதமான பிபிஓவும் வரல. அதை பற்றி மேற்படி அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் வந்து கூடுதலாக என்னங்கிறது ஆகவே இல்லை. அதாவது மைக்ரேஷன் ஆகிற வரைக்கும், பிசிடிஏ பர்ஸில் மைக்ரேஷன் ஆகிற வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் 2023ல் பிசிடிஏ பர்ஸுக்கு அவருடைய அக்கௌண்ட் மைக்ரேட் ஆகிருக்கு. அது வரைக்கும் அவருக்கு அந்த அமௌண்ட் வந்து அந்த ஓல்டு அமௌண்ட் 310 என்பதான் வழங்கப்பட்டு இருக்குது. பிசிடிஏ பர்ஸுக்கு போனதுக்கப்புறமும் அதே அந்த தொகை தான் அவருக்கு கிடைச்சிருக்குது. அதனால தான் அவர் சங்க உதவியை நாடி வந்தார். தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் நாடி வந்தபோது ஃபஸ்ட்டு CPENGRAM April 2025ல் நாங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்ட்ரி பண்ணோம். அந்த ரெஜிஸ்ட்ரி பண்ண உடனே அவங்களுக்கு வந்து மே 25ல் ஆக்ஷன், பாசிட்டிவ் ஆக்ஷன் தான் வந்தது. அதில் வந்து அந்த அவருடைய டிசபிலிட்டி எலிமெண்ட்டுங்கிறத வந்து ஃபஸ்ட்டு ஓஆர்பி பிரகாரம் அவங்களுக்கு செப்டம்பர் 2023லிருந்து 6033, அப்புறம் 1 ஜூலை 2024 ORP 3 பிரகாரம் 6447. இதன் பிரகாரம் பார்த்தாலே அவருக்கு டிஏயோடு சேர்த்து டிஆரோட சேர்த்து 10,000க்கு மேலே கிடைக்க ஆரம்பித்து விட்டது. இதுதான் அவங்களுடைய பதில். யாருது? PCDA person. Your PPO for disability element has been generated on 2nd May 2025 and arrears of disability element from September 23 to 25, April 25 for rupees 1,88,692 has also been paid on 5 May 2025.
ஆனால் இதில் என்னென்னு கேட்டாச்சுன்னா, அவங்க செப்டம்பர் 2023லேருந்து தான் அவங்களுக்கு வந்து அந்த அரியர்ஸுங்கிறது வந்து அவங்க பேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு கிடைக்க வேண்டிய அரியர்ஸ் என்பது ஸ்டார்டிங்லேருந்து எப்போ அந்த 2005லேருந்து கிடைக்கணும். ஏன்னா ஓல்டு அமௌண்ட்டுக்கு தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதனால் அகைன் ஒரு CPENGRAM வந்து நாங்கள் செகண்ட் CPENGRAM August 2025ல் வந்து ரைஸ் பண்ணோம். இப்போ ரைஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த CPENGRAM அதாவது இதுக்கு என்னென்னு கேட்டாச்சுன்னா, இது சிபிபிசியிலேருந்து அந்த பேமெண்ட் ஆனதுனால மைக்ரேட் ஆகிற வரைக்கும் அவங்க சிபிபிசியிலேருந்து டீட்டெயில் கேட்டதுனால தமிழ்நாடை பொறுத்தவரையில் அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் அவங்க வந்து எஃப்ஜிஎம்ஓ கோயம்புத்தூருக்கு அவங்க அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும், இந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டால்தான் அவருக்கு வந்து கொடுக்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகை என்பது வழங்கப்படும் என்பது. எஃப்ஜிஎம்ஓக்கு போன அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே சங்கத்திலிருந்தும் அவங்களுக்கு ஒரு இமெயில் நாங்கள் அனுப்பினோம் 12 நவம்பர் 2025க்கு. அப்புறம் அந்த எஃப்ஜிஎம்ஓ தக்க நடவடிக்கை எடுத்து அவங்க வந்து அதுக்கான அந்த கால்குலேஷன் ஷீட் ஆஃப் அரியர்ஸ் பிசிடிஏக்கு அனுப்புனது காரணமாக பிசிடிஏ பர்ஸில் இருந்து அந்த CPENGRAMுடைய ரிப்ளை வந்து 21 நவம்பர் 2025க்கு வந்தது. அந்த ரிப்ளை ஆனது வந்து என்னென்னு கேட்டாச்சுன்னா, on the basis of non payment certificate calculation sheet provided by the bank, arrears of service and disability pension for the period 1st January 2006 to 31st August 23. என்னென்ன சர்க்குலர் பிரகாரம் இதை தான் நாங்கள் எழுதியிருந்தோம், அனுப்பியிருந்தோம். இந்தந்த சர்க்குலர் பிரகாரம் அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து அரியர்ஸ் பேமெண்ட் பண்ண விடணும். சர்க்குலர் நம்பர் 568, அதாவது 1 ஜனவரி 2006லிருந்து எப்படி கூடுச்சோ கூடுதல் அந்த தொகை. அப்புறம் 555 சர்க்குலர் ORP 1 அந்த சர்க்குலர் எப்படி அது கூடுச்சோ அதேபடி. அப்புறம் 7th CPC circular 570 இது பிரகாரம். அப்புறம் வந்து அந்த சர்க்குலர் நெக்ஸ்ட் வந்து ORP 2க்கு வந்து 666 இதன் பிரகாரம் அவங்க கொடுத்துட்டாங்க. எவ்வளவு தொகை? 6,93,563, 6,93,563. இப்போ வந்து ஆக மொத்தம் அவருக்கு இந்த ரெண்டு அமௌண்ட்டும் டோட்டல் பண்ணாலே அவங்களுக்கு கிடைத்துள்ள தொகை வந்து 8,82,255. இது மட்டும் இல்லை, அவருக்கு முதல்ல கிடைத்து வந்த அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் வந்து வெறும் 310 தான். இப்போது டிஏவோடு டிஆரோட சேர்த்து டிஎன்எஸ் ரிலீஃபோடு சேர்த்து 10,187. இதுதான் CPENGRAMுடைய ஒரு இம்பேக்ட் தாக்கம். இது CPENGRAM மூலமாகத்தான் இந்த நடவடிக்கை என்பது ஆச்சு. CPENGRAM மூலம் நடவடிக்கை எடுக்க போய்தான் முதல்ல வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் பென்ஷனல் வெல்ஃபேருக்கு இந்த CPENGRAM போடும்போது அவங்க சம்மந்தப்பட்ட அந்த இன்ஸ்டிடியூஷன் அமைப்புக்கு அனுப்பி தக்க நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. அதனால தான் அந்த CPENGRAM மூலமாக எந்த ஒரு ஓய்வூதிய குறைபாடுகள் இருந்தாலும் நாம் அதற்கு புகார் செய்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுடைய குறைகள் என்பது நிவர்த்தியாகும் என்பதற்காகவே இந்த வீடியோ. மேலும் ஒரு டிசபிலிட்டி பென்ஷனருக்கு இதுதான் 20 ஆண்டு காலத்திற்கான உள்ள ஓய்வூதிய நிலுவைத் தொகை என்பது கிடைத்துள்ளது. அடுத்த வீடியோவில் அதை பற்றி மேற்படி பார்ப்போம்.
இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. எந்த ஒரு குறைபாடுகள் இருந்தாலும் ஓய்வூதிய குறைபாடுகள் CPENGRAM வாயிலாக அதை நிவர்த்தி செய்யலாம் என்பதற்காகவே. ஏனெனில் Tamil Nadu Ex Services League Department of Pension and Pension வெல்ஃபேரில் ஒரு உறுப்பினராக இருக்கின்றோம். இதன் காரணமாகவே இந்த சிபிஎன் கிராமனுடைய இம்பேக்ட் என்ன, தாக்கம் என்ன என்பது பற்றி நன்றாக எங்களுக்கு தெரியும். ஏனெனில் எத்தனையோ முன்னாள் படை வீரர்கள் அவர்களுடைய ஓய்வூதிய குறைபாடுகளை இந்த CPENGRAM வாயிலாக நிவர்த்தி செய்துள்ளோம். ஆகவே ஒரு விழிப்புணர்வு வீடியோ இது. இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.